சூப்பர் ஸ்டார், சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைய சொல்லு. ஆ, நம்பர் பத்து வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார். தயவு செய்து யாரும் கை போடாத. நம்பர் பத்துக்கு தயவு செய்து யாரும் கை போடாத, யாரு கை போடாத.
வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் நம்பர் பத்து. பல நாடுகளில், பல கிராமங்களில், பல
நெருப்பு பேரோடா நீ கொடுத்த ஸ்டாரோடா எனக்காக சூப்பர் ஸ்டார் தான். கருப்பு தோலோடா சிங்க ஒரு சீரோடா இடமே பிறந்து அந்த மாடுதான். ஏ ஆடுங்க மாடு தரவா, மாடுங்க மாடு தரவா, கைச மாடு மாடு தரவா, கைச மாடுங்க மாடு தரவா.
தயவு கூர்ந்து பத்தாம் நம்பர் காலைக்கு சிறப்பு காலை கை போடக்கூடாது, யாரும் கை போடக்கூடாது. அனைத்து லட்சக்கணக்கான இளைஞர்.
நான் அப்படியே நான் அப்படியே ஒரே நிமிஷம். ரீனா வர முக்கியம். அங்கே சூப்பர் ஸ்டாரை பாடுறா.
வாணியம்பாடி சூப்பர் ஸ்டாருங்க.
ஏ வழி விட்றா நண்பா. ஆ என் சைடில் கிளியர்ண்ணா.
வளர்ப்பு இந்த வருஷம் இல்லை. வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் ஒத்தக்கம்பு இந்த வருஷத்தில் ஃபஸ்ட் தெரு தான் நினைக்கிறேன்பா. வாணியம்பாடி சூப்பர் ஸ்டார் ஒத்தக்கம்பு.